ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு rose essence வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலாக Organic ஆக எப்படி ஒரு எசன்ஸ் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து உதிரி பூ எடுத்திருக்கேன். ரோஸ், பன்னீர் ரோஸ், லைட் ரோஸும் இருக்குது. அதே பன்னீர் ரோஸில் இந்த கலர் டார்க், கொஞ்சம் டார்க் கலரும் இருக்குது. இந்த பூ ரொம்ப வாசமாக இருக்கும். அப்படியே பன்னீர் வாசனை அப்படியே நான் கம கம கமன்னு வரும். இந்த நான் எல்லாத்தையும் காம்பு எல்லாமே எடுத்துட்டு இந்த இதழ்கள் மட்டும் எடுத்துகிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி, நல்லா சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துடணும். நல்லா சுத்தமாக கழுவிடணும். ஃப்ரெஷ்ஷாக பூ இருக்கும்போது ரொம்பவே அது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வளோ பூவையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிட்டு அரைச்சிட்டு அதுலேயே போட்டு அரைச்சிடலாம். அதனால் மொத்தமாக அரைச்சிடலாம், ஒரே ட்ரிப்லேயே அரைச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு அரைச்சதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் இப்போ இதழ்கள் போட்டு போட்டு அரைச்சி அப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன Beetroot அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவி கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் சர்க்கரை எடுத்துக்கலாம். எவ்வளோ சர்க்கரை எடுத்திருக்கேன்னா நான் வந்து இது முந்நூற்றம்பது கிராம்லேருந்து நானூறு வரைக்கும் எடுத்துக்கலாம். அதை வந்து த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கும் போது தான் இந்த பதம் வரும். இதுக்கு நடுவில் நம்ம வந்து இந்த ரோஸ் இதழும் Beetroot டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுல நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஏலக்காய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா அந்த ஏலக்காவும் போட்டு அதையும் அரைச்சி வச்சுக்கலாம். அதுலேயே பவுடர் இருந்தால் பவுடர் அப்புறம் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஏலக்காயும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் இது மட்டும் போதும் அப்படின்னா போதும், இந்த பன்னீர் வாசத்தோடையே இருக்கட்டும் அப்படின்னா அப்படி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம இந்த நல்ல சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து என்ன பதம் வரணும் அப்படின்னா ஒரு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் அதை நம்ம நல்லா பதிக்க விடலாம். நம்ம செக் பண்ணிக்கலாம், அப்பப்போ எடுத்து செக் பண்ணிக்கலாம். அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நானும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரெண்டு மூணு தடவை செக் பண்ணேன், அந்த பதம் வரலை. அதுக்கப்புறமா அந்த ஒத்த கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் தான் அது கரெக்டான பதம் அப்படின்னு தெரியும். அப்படி நம்ம ரெண்டு விரலில் தொட்டு இழுத்தா அப்படியே ஒரு நூல் வரணும். அப்படி வந்தால் தான் அதுக்கு சரியான பதம் அப்படின்னு தெரியும். வரலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் அது வந்துடும். கொஞ்சம் விட்டாலும் முருகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பதம் பார்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்னும் வரலை, வந்ததுக்கப்புறம் பார்க்கணும். நான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறேன். இல்லை கொஞ்சம் கே அசால்ட்டாக இருந்துட்டோம் அப்படின்னா அது வந்து முருகி போயிடும். அதனால தான் இந்த டைமில் நம்ம வந்து இந்த ரோஸ் எசன்ஸ் அது வந்து சும்மா ஒரு மூணு நாலு சொட்டு விட்டால் போதும் வாசத்துக்காக. இந்த வாசமே போதும்னாலும் விட்டுடலாம். இது இன்னும் கூடுதலாக நல்ல வாசனை இருக்கும், அதுக்காக தான் இதை சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ நம்மளுக்கு சரியான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ரோஸ் இதழ்களையும் கொஞ்சம் Beetroot டையும், சின்ன Beetroot தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை அப்படியே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த சர்க்கரை பாகில் நல்லா கரையட்டும். இப்போ வந்து இந்த சர்க்கரை பாகில் ஃபஸ்ட்டே வந்து ஒரு லெமன் பிழிஞ்சிடணும், ஒரு ஹாஃப் லெமன். அப்போ தான் அது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். நான் அதை விட்டுட்டேன். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், இதெல்லாம் கலந்து விட்டுட்டு அதில் தான் பிழியணும், வேறு வழி இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டே க பிழிஞ்சிட்டா அந்த வந்து இந்த சர்க்கரை எல்லாம் அப்படியே அப்படி கிறிஸ்டல் ஆகாமல் அப்படியே இருக்கும், அந்த லிக்விடாக அப்படியே இருக்கும். அதுக்காக தான் அந்த சர்க்கரை கரைசலில் பிழிஞ்சிடணும். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொ கொதி வரட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் அப்போ பிழியாமல் இப்போ பிழியிறேன். அப்போயே பிழிஞ்சிருக்கணும். சரி பரவாயில்ல, நம்ம அப்பயே தான் யூஸ் பண்ண போகிறோம் சொல்லிட்டு பிழிஞ்சாச்சு. நல்லா இப்படி நுர கூடி வரும்ல, அது வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். அது வந்ததுக்கப்புறமா அப்படியே இறக்கி வச்சுட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். நல்லா இதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சண்டியில் வடிகட்டலாம், இல்லைன்னா ஒரு துணி போட்டு அப்படியே கூட வடிகட்டி, ஒரு காட்டன் துணியில் வடிகட்டி அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம். நல்லா வடிகட்டிட்டு அதை நல்லா நசுக்கி விட்டோன்னா அந்த இதெல்லாம் நல்லா ஜூஸ் எசன்ஸ் எல்லாமே கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் அதையும் வந்து கீழே போட வேண்டாம். ஏன்னா இதில் வந்து அந்த ரோஸ்லாம் இருக்குது, வாசத்துக்கு ஏலக்காவும் இருக்குது, அதை தவிர Beetroot எல்லாமே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஜாம் பதத்தில் இருக்கும் அது. இது வந்து நம்ம ப்ரெட்லெல்லாம் நடுவில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இவ்வளோ சர்க்கரை போட்டிருக்கோமே வேஸ்ட் ஆகுமா அப்படின்னா ஆகாது. இப்போது கடையிலலாம் கெமிக்கல்லாம் சேர்ப்பாங்க. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பூ கிடச்சிதுன்னா உடனே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேணுன்றப்ப ரோஸ் மில்க் கலந்து குடிச்சிக்கலாம், ஃபலூடா செய்யலாம், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம் நம்மளுக்கு விருப்பத்துக்கு.
நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும், நம்மளே செஞ்சோன்ற மன நிறைவு இருக்கும். அதை தவிர எந்த கெமிக்கலும் சேர்க்கலை அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கூலான பாலில் நல்லா வந்து இந்த எசன்ஸை கலந்து விட்டு ரோஸ் மில்க் குடிக்க வேண்டியதான். இன்னும் கூட கலர் வேணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப லைட்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா இன்னும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சரியாகவே இருக்கும். இன்னும் சேர்க்கணும் கண்டிப்பாக, இது இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆற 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 நல்லா கொஞ்சம் திக்காகும் இந்த சிரப்பு. அதனால் நல்லா இது மாதிரி நம்மளுக்கு வீட்டில் ரோஸ் நிறையா கிடச்சிது, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணிடாமல் காய போட்டு பவுட்ரு பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி சிரப் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு இந்த வெயில் நேரத்துக்கு ஜூஸ்லாம் பிடிக்காது. இப்போ குழந்தைங்களுக்குலாம் சிலது பிடிக்காது. இந்த மாதிரி ரோஸ் மில்காக பால் குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா இந்த மாதிரி ரோஸ் மில்க் நம்மளே செஞ்சு கொடுத்து குடிக்க வச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.